ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தரிய லஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் அதன் தொடர்ச்சியாக லலிதா சஹஸ்ரநாமமும் சௌந்தரிய லஹரியும் அப்படிங்கிற தலைப்பிலே பரமாச்சாரியால் அனுபவித்தது என்ன அப்படிங்கிறத சிந்திக்க இருக்கிறோம். சௌந்தர்ய லஹரியுடைய பல இடங்களிலே பார்த்தீங்கன்னா லலிதா சஹஸ்ரநாம வர்ணனையை அப்படியே அச்சாக ஒற்றி எடுத்துக்கொண்டுள்ள மாதிரி பல இடங்களிலே வருகிறது. பின்பாதியிலே ஆச்சாரியால் பண்ணுகிற திருவுருவ வர்ணனையிலும் கூட சஹஸ்ரநாமத்தையே அப்படியே க்ளோஸாக ஃபாலோ பண்ணி பல இடங்களிலே பேசுகிறார் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். உதாரணத்துக்கு சில ஸ்லோகங்களை பார்க்கலாம். அம்பாளுடைய நெற்றி திருப்பி வைத்த அர்த்தச்சந்திரன் மாதிரி இருக்கிறது, ஸ்லோகம் 46. அப்படி வருகிற போது லலிதா சஹஸ்ரநாமத்திலேயே அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபித்தா அப்படிங்கிறத மெருகேற்றி சொன்னாப்புல இருக்கும். அம்பிகை கண்களை திறந்தால் சிருஷ்டி, மூடினால் பிரளயம் அப்படின்னு ஸ்லோகம் 55 என்கிற போது உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவளி என்ற நாமா நினைவுக்கு வந்துடும். அம்பிகையுடைய உதட்டுக்கு பவளக்கொடியும் ஒப்பாகாது என்று ஸ்லோகம் 62 வரும். லலிதா சஹஸ்ரநாமத்தில் அதே அர்த்தத்தில் நவவித்ரும பிம்பஸ்ரீ நெக்யாரி ரதனச்சதா அப்படின்னு வரும். சரஸ்வதியுடைய வீணாகானத்தையும் விஞ்சுகிற சாதுரியம் அம்பாளுடைய பேச்சுக்கே இருக்கிறது. நிஜசல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி அப்படின்னு சஹஸ்ரநாமத்தில் வருகிற ஐடியாவே தான் விபக்யா காயந்தியில், அதாவது ஸ்லோகம் 66 ஒரு முழு ஸ்லோகமாக ஆச்சாரியால் டெவலப் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு அவயவத்துக்கும் ஏதாவது உவமை சொல்லிவிட்டு சில இடங்களிலே அந்த உவமையும் போதாது என்கிற ஆச்சாரியால் அம்பாளுடைய முகவாய்க்கட்டையை மட்டும் கதம்காரம் புரூமக தவ சுபுகம் ஔபம்ய ரஹிதம், அதாவது உவமையே இல்லாத உன்னுடைய மோவாயை எப்படி வர்ணிப்பதுன்னு சொல்கிறார் ஸ்லோகம் 67. சஹஸ்ரநாமத்தை பார்த்தோன்னா அங்கேயும் மோவாய்க்கட்டைக்கு மாத்திரம் கம்பேரிசனே சொல்லாமல் அநாகலித சாத்ருஸ்ய சுபகஸ்ரீ விராஜிதா, ஒப்புவமையே ஏற்பட்டிராத மோவாயின் அழகால் பிரகாசிக்கிறவள் அப்படின்னு அதே அர்த்தம் அப்படியே வரும்.
பரமேஸ்வரனை ஜெயிப்பதற்காக மன்மதன் அம்புகளை அடைத்து வைத்த அம்பரா தூணியாக அம்பாளுடைய முழங்கால் இருக்கிறது அப்படின்னு ஸ்லோகம் 83. இது வருவதற்கு மூலமாக என்ன இருக்குது லலிதா சஹஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா, இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மரதூணாப சங்கிகா அப்படின்னு சஹஸ்ரநாமத்துடைய பேர்லேயே அப்படியே இருக்கும். ஸ்ருதி சிரசிலே, அதாவது வேதமாதாவுடைய தலையிலே அம்பாளுடைய பாதம் விளங்குகிறதுன்னு ஆச்சாரியார் சொல்கிறார் அப்படின்னா ஸ்லோகம் 84 சஹஸ்ரநாமம் ரொம்பவும் அழகாக வேதமாதாவின் வகுட்டிலே அப்பிய சிந்தூரமாக எந்த குங்குமம் இருக்கிறதோ அதையே தன் பாததூளியாக பண்ணி கொண்டவள் ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருதபாதாப்ச தூளிகா அப்படின்னு வர்ணிக்கிறது. சஹஸ்ரநாமத்திலே பதத்வய பிரபாஜால பராக்கிருத சரோருகா, இணையடிகளுடைய காந்தி சமூகத்தினாலே தாமரையை பழிக்கிறவள் அப்படின்னு ஒரு நாம. ஆச்சாரியால் இதையே ஹிமானி ஹந்தவ்யம் என்கிற 87வது ஸ்லோகத்தில் டெவலப் பண்ணி எத்தனை விதங்களில் அம்பாளுடைய பாதம் தாமரையை பழிக்கிறது அப்படின்னு காட்டுகிறார். ஒன்று, தாமரை பனியில் கருகிவிடும், அம்பாளுக்கோ பிறந்தகம் புத்தகம் ரெண்டுமே பனிமலையானதினாலே அவள் பாதத்துக்கு சதாவும் அதில்தான் ஆனந்த வாசம். ரெண்டு, தாமரை ராத்திரி வேலைதோறும் கூம்பி போவது, அம்பாள் பாதமோ எப்போதும் மலர்ச்சியாக இருப்பது. மூன்று, தாமரை லக்ஷ்மியை தன்னில் வைத்து கொண்டிருக்கிறது, லக்ஷ்மி தாமரைக்குள்ளே தானே உட்கார்ந்திருக்கிறா. அப்போ அம்பாள் பாதமோ அதை வழிபடுபவர்களுக்கே லக்ஷ்மியை, அதாவது செல்வத்தை வாரி கொடுக்கிறது. இப்படியாக தாமரையை உன் பாதம் ஜெயிக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். கூர்ம பிருஷ்ட ஜெயிஷ்ணு பிரபதான்விதா, ஆமை முதுகை வெல்லும் புறங்காலை உடையவள் அப்படின்னு சஹஸ்ரநாமத்தில் வருகிறதையே ஓரிடத்திலே ஸ்லோகம் 88 பிரபதம் தொடர்ச்சியாக கடின கமடி கற்பரதுலாம் அப்படின்றார். கமடம் அப்படின்னாலும் கூர்மந்தான், கச்சபம் என்னும் ஆமைக்கு இன்னொரு பேர். இப்போ ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா 91 அம்பாளுடைய பாதத்திலே மங்களமான ரத்தன சிலம்புகள் ஒலிக்கிறதை சுபக மணிமஞ்சீர ரணித அப்படின்னு சரணகமலம்னு முடியும். இதில் ஐடியா கருத்து மாத்திரம் கிடையாது, வார்த்தைகள் கூட சஹஸ்ரநாமத்தில் உள்ள சிஞ்சானமணி மஞ்சீர மண்டிதஸ்ரீ பதாம்புஜா என்பதையே ஃபாலோ பண்ணுவது நன்றாக தெரிகிறது. இப்போ ஆழ்ந்து அலசி பார்த்தோம்னா இப்படி இன்னும் நிறைய அகப்படும். சஹஸ்ரநாமத்தில் சொன்னதையே இப்படி ஆச்சாரியால் எடுத்து கையாளலாமா அப்படின்னா ஒரு விதத்தில் இதுவும் அவருடைய பெருமையை வினயத்தை தான் காட்டுகிறது.
பிரசித்தி இல்லாத வேறேதோ புஸ்தகத்திலிருந்து அவர் ஐடியாக்களையோ வார்த்தைகளையோ எடுத்து இதில் போட்டிருந்தார்னா அப்போ வேணும்னா தஸ்கரம் பண்ணிட்டார் அப்படின்னு குற்றமாக சொல்லலாம். ஆனால் ஸ்ரீ வித்யா உபாசகர்களுக்கெல்லாம் ரொம்பவும் தெரிந்தது, ரொம்பவும் பிரசித்தி பெற்றது, ரொம்பவும் முக்கியமாக இருப்பது லலிதா சஹஸ்ரநாமம் தான். அப்போ அப்படிப்பட்ட புத்தகத்திலிருந்து எடுத்துக்கொண்டார் என்றால் அதனிடம் தன்னுடைய பக்தியை தெரிவித்து கொள்ளுகிறார். அதைவிட அதிகமாக தாம் எதுவுமே சொல்லிவிட முடியாது என்ற வினயத்தோடு நினைக்கிறார்னு தான் அர்த்தம். கல்பனையிலே ஆச்சாரியாளுடைய ஒரிஜினாலிட்டி எவ்வளவு உச்சமானது என்பதற்கும் இதே சௌந்தர்யலஹரி வர்ணனைகளை விட வேறு வேண்டாம். சிவனை பற்றி அவர் பண்ணியிருக்கக்கூடிய பாதாதி கேசாந்த கேசாதி பாதாந்த ஸ்தோத்திரங்களிலும் விஷ்ணுவுடைய பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரங்களிலும் அப்படியே ஒரிஜினல் கல்பனைகளாக கொட்டி இருக்கிறார். ஆனபடியிலாய சௌந்தர்யலஹரின்னு அம்பாளை வர்ணிக்கிற போதும் அவர் மட்டும் மனசு வச்சிருந்தார்னா சஹஸ்ரநாமத்திலிருந்து அங்கங்கே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலும் புது கல்பனையாக வேறு விதத்திலே அற்புத வர்ணனைகள் நிச்சயமாக செய்திருக்கலாம். ஆனாலும் அப்படி பண்ணாமல் சஹஸ்ரநாமத்தை கையாண்டார் என்றால் அதனிடம் தன் மதிப்பை காட்டி மற்றவர்களும் அதை மதிக்கும்படி பண்ணுகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி மனுஷ ரீதியிலே ரொம்ப வினயமாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது அவருடைய அவதாரத்தை நினைத்து ஒசத்தியாகவும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். ஆச்சாரியால் யார்? சாக்ஷாத் ஈஸ்வரனும் அம்பிகையும் சேர்ந்து பண்ணின அவதாரம். அம்பாள் வேற, அவர் வேற கிடையாது. சஹஸ்ரநாமத்தை பண்ணினது யார்? வசன்யாதி சக்திகள் என்கிற வாக் தேவதைகள். அவர்கள் அதை பண்ணும்படியான சக்தியை அனுகிரகித்தது அம்பாளே தான். வாக்கு முழுவதும் அவள் சொத்து அப்படிங்கிறதுனாலையும் அவளே அனுகிரகித்து வெளியே கொண்டு வந்ததாக பிரத்யக்ஷத்திலே காட்டிய வாக்கு நிச்சயமாக அவளுடையது தான். அப்போ வாக் தேவதைகளிடம் லோகக்ஷேமார்த்தமாக என் நாமாக்களை ஸ்தோத்திரமாக பண்ணுங்கள் அப்படின்னு அவள் உத்தரவு போட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் மேலே தன்னுடைய கடாட்சத்தை வீசி அந்த ஸ்தோத்திரம் உண்டாகும்படியாக பண்ணினாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் லலிதா சஹஸ்ரநாமமும் அவளுடைய சொத்து தான். ஆனபடியினாலே அவளே ஆச்சாரியாலாக வந்து ஸ்தோத்தரித்து கொண்டபோது அதிலிருந்து சில அபிப்பிராயங்களை இதில் சேர்த்ததிலே எந்த தவறும் இல்லை. நம்ம அகத்தில் தோட்டம் போடும்போது நமக்கே சொந்தமான தோப்பிலிருந்து பதியன் கொண்டு வந்து வச்சா என்ன தப்பு? இப்போ ஆச்சாரியாலே ஸ்தோத்திரத்தை முடிக்கிற இடத்திலே துவதீயாபிஹி வாக்பிஹி, உன்னுடைய வாக்காலேயே ஆனது இது அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். இப்போ கீதையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா கடோபனிஷத் முதலான ஸ்ருதி வாக்கியங்களையும் அபிப்பிராயங்களையும் அப்படியே எடுத்து ஆண்டிருக்கிறார். ஆதியிலே அந்த ஸ்ருதி மந்திரங்கள் அவர் மூச்சிலேயே தான் இருந்து அப்புறம் அவரே தான் ரிஷிகளுக்கு அவை ஸ்புரிக்கும்படி பண்ணினார். அதனால் சுவாதீனத்தோடு இப்போது மறுபடியும் அதுகளையே அவர் கீதையில் அங்கங்கே போட்டார். அந்த மாதிரி தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான நாமாக்கள் இந்த இடத்திலே சௌந்தர்ய லஹரியோடு அற்புதமாக கூடி வருவதை ரொம்ப அழகாக பரமாச்சாரியால் இந்த இடத்துல ரொம்ப அழகாக தெரிவித்து ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய பெருமைகளையும் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கே இருக்கக்கூடிய பெருமைகளையும் அதன் மீது ஆச்சாரியாளுக்கு இருந்த அற்புதமான அந்த வினயத்தையும் பக்தியையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுத வேணும்னே ஆதிசங்கர பகவத்பாதால் விரும்பினார். ஆனாலும் அம்பிகையுடைய விருப்பத்தின் காரணமாக அவர் அதன் பிறகு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு தான் பாஷ்யம் எழுதினார். ஏன்னா பாஸ்கராச்சாரியால் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு விளக்கம் எழுத வேண்டும் என்பது அம்பிகையுடைய விருப்பமாக இருந்தது. அதன் காரணமாக அப்போ ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தின் மேலே இருந்த அந்த விருப்பம் நமக்கு அங்கேயே ரொம்ப அற்புதமாக தெரிகிறது. அதனால தான் ஆதிசங்கர பகவத்பாதால் சௌந்தர்ய லஹரியிலே பல இடங்களிலே தேவிக்கு பிரியமான லலிதா சஹஸ்ரநாமங்களையும் அதை ஒற்றி பல ஸ்லோகங்களையும் ரொம்ப அழகாக எடுத்திருக்கிறார். ரெண்டுமே ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட வசத்தியானது லலிதா சஹஸ்ரநாமமும் சரி, சௌந்தர்ய லஹரியும் சரி. அது இரண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒப்புமைகளை இன்றைய தினம் பரமாச்சாரியாளுடைய வாக்காக சிந்தித்திருக்கிறோம். அதனால் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் ஏற்கனவே அடியேன் லலிதா சஹஸ்ரநாமத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் விளக்கங்களை நம்முடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அதனால் புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லலிதா சஹஸ்ரநாமத்துடைய நாமங்கள் அதற்கான விளக்கங்களையும் கேட்டு பயன்பெற வேண்டும். அதோடு சௌந்தர்ய லஹரியுடைய ஸ்லோகங்களையும் பரமாச்சாரியாளுடைய வாக்காக அடியேன் எடுத்து அதற்கான விளக்கங்களையும் கொடுத்திருக்கிறேன். அதையும் அனைவரும் கேட்டு பயன்பெற்று எல்லாம் வல்ல லலிதா மகா திரிபுர சுந்தரியுடைய திருவருளுக்கு பாத்திரராக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.